NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த குரு பெயர்ச்சி. ஐயா எப்போவுமே ஒரு ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூன்று மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியில் இந்த அதிசார குரு பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் பதிமூன்று மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது நாள், ஐம்பது நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு ஐம்பது நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குரு பயிற்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் ஐம்பது நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் அஞ்சாம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் ரெண்டாம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மூன்று வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது adhisara guru peyarchi என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் பதினெட்டிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் ஐந்தாம் தேதி வரைக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஏன்னா தர்மகர்மாதிபதி யோகம் வேலை செய்ய போகுது. ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் இப்போது நான்காம் வீட்டில் உச்சத்தை அடைந்து அப்படியே பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார். ஒன்பது குடையவர் பத்தாம் வீட்டை பார்ப்பது என்பது தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. உங்கள் ராசிநாதன் கூட இந்த ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ராசியை பார்த்த மாதிரி இருப்பார், இல்லைன்னா எட்டில் ஆட்சி அப்படிங்கிற அமைப்பில் அப்படியே ராசியையும் ராசியும் ராசிநாதனும் குருவின் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இருந்த மூன்றாம் இடமும் இப்போது இருக்கிற நான்காம் இடமும் பெரிய அளவில் நன்மைகளை செய்யாதனாலும் கெடுதல்களை செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. மிக முக்கியமாக தொழில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சனாகி பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் அதிபதியாகி பத்தாம் இடத்தை பார்க்கிறார் என்பது அதி அற்புதமான ஒரு நிலைமை. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள், ஜீவன அமைப்புகள், எது எதில் நீங்கள் பிழைக்கிறீங்களோ அந்த பிழைக்கிற அமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய நன்மைகள் இப்போது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. எதுலேயுமே பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை தான் சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. விரயச்சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனியுடைய கடுமையான தாக்கத்தை, நெகட்டிவ் தன்மைகளை இப்போது மேஷராசிக்காரர்கள் உணர மாட்டீங்க. உதாரணமாக ஒரு இருபது முப்பது வயதில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே ஜென்மச்சனி என்று சொல்லப்படக்கூடிய நடுப்பகுதி வரும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோதனைகளை ஏழரை சனி கொடுத்தே தீரும். ஆனால் இப்போது உங்களுக்கு விரயச்சனியாக இருக்கிறார். விரயச்சனி என்பது செலவுகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த செலவுகள் இப்போது வந்துக்கிட்டு தானே இருக்குது. உங்களுக்கு பத்து பைசா சம்பாரிச்சாலும் பன்னெண்டு பைசா செலவு வருது ஐயா, பத்து பைசா சேர்க்க முடியலையே என்கின்ற மாதிரியாகத்தான் இப்போ மேஷராசிக்காரருடைய நிலைமைகள் இருக்கின்றன. இப்போது அசுப செலவுகளாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ செலவு, தேவையற்ற செலவு, தேவையில்லாமல் அந்த வாடகையை கொடுக்குறேன், தேவையில்லாமல் அண்ணன் தம்பிக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் ஃப்ரெண்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் அந்த பில்டிங்கை வந்து இப்படி கை வச்சிட்டேன் அப்படி கை வச்சிட்டேன், தேவையில்லாமல் அந்த தொழிலை ப பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்கின்ற மாதிரியாக அசுப செலவுகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய கடந்த ஒரு ஒரு வருடமாகவே அசுபம் என்கின்ற வகையில் கொஞ்சம் அல்லாடி கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை, ஏழரை சனியாக மாறியுள்ள சனி பகவானை உச்சகுரு பார்க்க போவதால் சுப செலவுகளாக மாறக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது இருக்குங்க. ஒரு ரெண்டு மாசத்திற்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல விஷயங்கள், மங்கள விஷயங்கள் இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள், நிச்சயார்த்தம் போன்ற விஷயங்கள், பெண் குழந்தைக்கு ஏதாவது வந்து நகை எடுக்கிறது, பெண் குழந்தைக்காக அதனுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக ஒரு ஒரு நல்ல விதமான செலவுகளை செய்தல், பிள்ளைகளுக்கான ஒரு செலவு, கல்வி கட்டணம் போன்ற அமைப்புகள், வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான தேவையற்ற செலவுகளை விடுத்து தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய செலவுகளாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அருமையான வருமானம் இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி, அதிசார குருப்பெயர்ச்சி ஒரு ஐம்பது நாட்களுக்கு நற்பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய நிலைமையில் அமைந்திருக்கிறது இந்த அதிசார குருப்பெயர்ச்சி.